முதல்வர் பிறந்தநாள் விழா மதிய உணவு வழங்கி கொண்டாட்டம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை முருகன்குறிச்சியில் உள்ள பிஷப் சார்ஜென்ட் மன வளர்ச்சி குன்றியோர் உண்டு உறைவிட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மு. அப்துல் வஹாப் ஆலோசனையின் பேரில் திமுக மாநகர வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் வக்கீல் மணிகண்டன் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி இணை அமைப்பாளர் வீரபாண்டியன், மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் அனிதா மற்றும் ஜோதி பிரியா, வழக்கறிஞர்கள் மகில், மாலதி கண்ணன், சுதர்சன், முகமது ஜபருல்லா, மாநகராட்சி வழக்கறிஞர் சுப்பிரமணியன், உத்திரநாயகம், வட்டப்பிரதிநிதி முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.